எந்த சிறு வயசில் எப்போ உள்ள நீங்கள் பாட ஆரம்பிச்சீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சுட்டு ரெண்டாவதுலேருந்தே நான் பாட ஆரம்பிச்சிட்டேன் சார். ரெண்டாவது வகுப்பு படிக்கையிலே பாடுவேன். குரல் வளம் அப்போவே நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க டீச்சர் சார் எல்லாருமே.
ஆலவயலில் தான் படிச்சீங்க?
இல்லை, குழிபிறை. நான் பிறந்தது குழிபிறை, pudukkottai மாவட்டம் திருமயம் தாலுகா குழிபிறையில் நான் பிறந்தது.
ஆ ஆ.
அம்மா அப்பா பாய் இதாக வியாபாரம் பார்ப்பாங்க, சேல்ஸ் பண்ணுவாங்க. எங்களை எட்டாவது வரைக்கும் என்னை படிக்க வச்சாங்க. ஆறாவதுலேருந்தே எனக்கு இந்த கலைத்துறையிலலாம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சு. உணர்வு, ஆர்வம் எல்லாமே. அவங்க வந்து என்னை வந்து சொன்னாங்க, இந்த வாக்காட்டி ஆறுமுகம் சாரெல்லாம் அப்போ நல்லா ஃபேமஸ்ஸு கிராமியம். பக்கத்தில் பக்கத்துலலாம் கிராமத்துலலாம் அவங்க நிகழ்ச்சி வந்து நடக்கும். அம்மா அந்த ஐயாட்ட நான் போய் பேசுகிறேம்மா, எனக்கு ஒரு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கேட்போம்மா அப்போல்லாம் எங்கள் அம்மாவை கெஞ்சுவேன். வேணாப்பா அதெல்லாம் வேண்டாம், காலங்கள் கெட்டு கிடக்கு, உன்னை நம்பிலாம் நாங்கள் அப்படி அனுப்பிச்சி விட முடியாது, வேணாம் அப்படின்ட்டாங்க அம்மா அப்பாலாம். செயல்படுத்த தெரியலை அவங்களுக்கு, அந்த விவரங்கள் தெரியலை. தெரியாமல் என்னை விட்டுட்டாங்க. அப்புறம் நான் என்னைய ஸ்கூல் ப்ரோக்ராம்களுக்கெல்லாம் ஸ்கூல்லேருந்தே என்னை பக்கத்தில் வில்லேஜுகளுக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. pudukkottai, ராங்கியம், பனையப்பட்டி, பனியூர். அப்போ நான் படிக்கையிலலாம் கூட்டிகிட்டு போவாங்க ஸ்கூல் ப்ரோக்ராம் மூலியமாக. இந்த கலை நிகழ்ச்சி ஆடுறதுக்கு டான்ஸ் எல்லாம் கரகம்லாம் நல்லா ஆடுவேன். தலையில் கரகம் வச்சுலாம் நல்லா ஆடுவேன், டான்ஸும் ஆடுவேன், பாட்டும் நல்லா பாடுவேன்.
பள்ளிக்கூடம் படிக்கையில் அதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க?
ஆமாம், வளர் இளம் பெண்கள்லாம் மீட்டிங் மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போல்லாம் என்னை பாட கூட்டிகிட்டு போயிருந்தாங்க ப்ரோக்ராமுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இருந்துச்சு. நான் எனக்குள்ளேயே எல்லாம் வச்சுக்கிட்டு தக்க வச்சுக்கிட்டே, அம்மா அப்பா தான் அனுப்பிச்சி விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் கல்யாணம் மேரேஜ் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்கார சொந்தக்காரங்க தான் வந்து என்னைய 16 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
விருப்ப திருமணம்.
ஆமாம்.
அவரை நீங்கள் கூட்டிட்டு வந்தீங்களா? நீங்கள் அவரை
ஆள் இல்லை, அவங்க பெற்றவங்க சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. சொந்தக்காரங்க தான். கல்யாணம் பண்ணிவிட்டு ஆலையில் வந்துட்டோம். ஆலையிலுக்கு வந்துட்டு பாய் சேர் தான் நானும் வியாபாரம் பார்த்தேன். அப்போல்லாம் வியாபாரம் பார்த்துட்டு அப்புறம் குழந்தைங்களானோன்னா வீட்டோட இங்கே ஆலையிலே சொந்த வீட்டிலே இருங்க அப்படின்ட்டு அவங்க தங்கலாம் சேல்ஸ் போயிடுவாங்க. அப்போ எனக்கு இந்த 100 நாள் வேலை அட்டை அப்போ எனக்கு பதிஞ்சு கொடுத்தாங்க கிராமத்தில், alavayal கிராமத்தில் பதிஞ்சு கொடுக்கவும். அப்புறம் நான் அந்த கம்மா வேலைக்கெல்லாம் போவேன். அவங்களோட கிராமத்தில் எல்லோரும் சேர்ந்து போவோம் பக்கத்துலலாம். அப்போ சாப்பாடு பீரியடில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போமா. குழந்தைங்கள்லாம் தொட்டியில் தூங்குங்க. நான் சும்மா இருக்க மாட்டாமல் அந்த பிள்ளைங்களெல்லாம் ராராட்டுவேன், தாளாட்டிட்டு பாடுவேன். நானாக கிராமிய பாட்டெலாம் அப்போவே நல்லா பாடுவேன்.
எப்படி பாடுவீங்க? தாலாட்டு பாட்டு எப்படி பாடுவீங்க?
ஆராரோ ஆரிரரோ எங்கனே ஆராரோ ஆரிரரோ, ஆரடிச்சார் ஏன் அழுதே எங்கனே அடித்தாரே சொல்லி அழு, செம்பவள வைரவேல எங்கனே ஆராரோ ஆரிரரோ, தாலாட்டெல்லாம் பாடுவேன். பார்த்துட்டு இங்கே ஊருக்குள்ளெல்லாம் அதான் கிராமம் தானே, எல்லா பரவலையும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆறுமுகம் ஒய்ஃபு நல்லா பாடுறா, எல்லா பாட்டும் தாலாட்டு கும்மி பாட்டு ஒப்பாரியெல்லாம் பாடுறா அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னாங்க. நாடக ஏஜென்ட்லாம் நம்ம ஊரில் இருக்காங்க. நாடகத்தில் நடித்தவங்க ஏற்கனவே இங்கெல்லாம் ஒரு டீமாக இருந்திருக்கிறாங்க முன்னாடி. அவங்கெல்லாம் கேள்விப்பட்டுட்டு சரி பாட சொல்லி கேட்போம் அந்த பொண்ணை அப்படின்னு எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. பக்கத்தில் வடக்கிப்பட்டியில் ஒரு ஐயா சோமசுந்தரன், அந்த ஐயா நாடக கலைஞர். அந்த ஐயா வந்துட்டு என்னை பாட சொல்லி கேட்டாங்க. பாட சொல்லி கேட்டுட்டு குரல் வளம் நல்லாயிருக்கு, இந்த pudukkottai யில் அர்ஜுன் சார் டீம் போடுறாங்க, அங்கே போயிட்டு நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்னை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு சோமசுந்தரம் ஐயாட்ட மியூசிக் போட்டாங்க. போட்டதில் இவங்களுக்கு சுதியோட நல்லா பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்குன்னு படித்தாலும் கூட அந்த ஒழுங்காக பாட மாட்டாங்க.
ம்.
நான் பெரிய padaki ன்னு பில்டப் பண்ணிக்குவாங்க. இவங்க சிம்பிளாக தான் நார்மலாக தான் 8வது 6வது தான் படிச்சிருக்கோங்கிறாங்க, நல்லா சுதியோட நல்லா பாடுறாங்க, இவங்களுக்கு வந்து அந்த கலைத்திறமை நல்லா இருக்குது அப்படின்ட்டு என்னை ஸ்டேஜ்லேயே இவங்க பாடலாம் அப்படின்னு எனக்கு அப்போவே அவங்க ஆர்வம் கொடுத்தாங்க.
முறையான பயிற்சி கொடுக்கணும். ஆ.
அப்புறம் நான் பாடுற பாட்டுக்கு சுதி மட்டும் போட்டு கொடுத்தாங்க. அப்போவே 80,000 ரூபா செலவு பண்ணி உள்ளூரில் நம்ம அரங்கேற்றம் பண்ணி வெளியிட்டு காட்டினா தானே அப்புறம் கலைஞர்களெல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்க. தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர் சங்கம்.
நீங்களே செலவு பண்ணி நிகழ்ச்சி ஆரம்பிச்சு
ஆமாம், நாங்களே 80,000 அப்போவே கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணி வீட்டை கட்டுங்கிறாங்க, ஒரு தொழில் தானே அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரத்தில் ரொம்ப ஆர்வமாக என்னை ஸ்டேஜ் ஏற்றி ஆகணும், அவளை பாட வச்சே ஆகணும் அப்படி உங்கள் திறமையை ஏன் வெளிக்காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் திறமையை வெளிக்காட்டி எங்களுக்குன்னு கொஞ்சம் செலவு பண்ணி கடனை உடனே வாங்கி எங்களை ஸ்டேஜில் தாய் நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அரங்கேற்ற நிகழ்ச்சி.
ஒரு 3 மாதமாக நம்ம வீட்டில் ப்ராக்டிஸ் நடந்துச்சு. அப்புறம் என் பொண்ணு அதை பார்த்துக்கிட்டே இருந்தா. அவளுக்கும் நான் பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். சொல்லிக் கொடுத்ததில் ஸ்கூல்லலாம் போய் பாப்பாவும் பாடி 2வது ப்ரைஸ் ஃபஸ்ட் ப்ரைஸ்லாம் வாங்குவாள்.
யுவராணி.
என் பொண்ணு பெரிய பொண்ணு யுவராணி பேர். எனக்கு 2 பொண்ணுங்க தான், பையன் இல்லை. பெரிய பொண்ணு என் கூட நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பாடிச்சு, அதுவும் கற்றுக்குச்சு. அப்புறம் 2 பேருமே ஒரே மேடையிலே ஸ்டேஜில் அரங்கேற்றம் பண்ணிட்டோம்.
இப்போ நீங்கள் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போய் வந்துக்கிட்டு இருக்கீங்க. நிகழ்ச்சிக்கெல்லாம் போகிற.
ஆமாம், தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர் சங்கத்தில் உறுப்பினராக நான் இருக்கேன் 10 வருஷமாக. நான் கலைஞர்கள் எல்லோரும் கூப்பிடுவாங்க, போவேன். நானும் ஃபேனர் மக்கள் டிவிக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன்.
ம்.
நாட்டுப்புற நாயகன்ற சேனலுக்கு போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நல்லா சர்ச்சஸ்க்கெல்லாம் நல்லா இருக்குப்பான்னு சொல்லி இது கொடுத்துருந்தாங்க, ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க.
ஆ. சூப்பர்.
அதை வச்சு நான் இப்போ நானும் சொந்தமாக ஃபேனரு மக்கள் டிவி புதுகை சுதா யுவான்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபேனர் போட்டு இப்போ நாங்களும் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ. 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 சூப்பர்.
வருஷத்துக்கு 5 கச்சேரி நாங்களும் பண்ணிடுவோம் சொந்த ஃபேனரில்.
ம்.